வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை மேலப்பாளையம் சமாயினா காதர் மீத்தின் மூப்பன் தெருவில் அசைதா ஹலிமதுஸ் சக்தியா பெண்கள் அரபிக் கல்லூரி 10ஆம் ஆண்டு நிறைவு விழா, பட்டமளிப்பு விழா கல்லூரி வளாகத்தில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. திருச்சி ஜாமியா அன்வாருல் உலூம் முதல்வர் என் முகமது ரூஹுல் ஹக், ஆசிரியர் எம்.எஸ். இப்ராஹிம் அத்ஹம், நெய்னா முகமது மூப்பன் ஜுமா பள்ளிவாசல் தலைமை இமாம் கே.எஃப். ஜலீல் அஹ்மத், தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சபை தலைவர் பி.ஏ. காஜா முயினுதீன், திருச்சி ஜாமியா அன்வாருல் உலூம் ஆசிரியர் எஸ்.ஏ. சையது இஷ்குல்லாஹ், பேட்டை ரியாழுல் ஜினான் அரபிக் கல்லூரி முதல்வர் எம்.ஒய். ஹுமாயூன் கபீர் உஸ்மானி ஆகியோர் பேருரையாற்றினார்கள். சிறப்பு விருந்தினர்களாக எம். முகமது பாரூக், சதகத்துல்லா அப்பா கல்லூரி ஆட்சிக்குழு உறுப்பினர் இன்ஜினியர் முகமது நவாப் ஹுசேன், முஸ்லிம் மற்றும் கோல்டன் ஜூப்ளி மேல்நிலைப்பள்ளி தாளாளர் எல்கேஎஸ் மீரான் மைதீன், மேலப்பாளையம் 46வது வார்டு மாமன்ற உறுப்பினர் எம்.ஏ. ரம்ஜான் அலி, அன்னை ஹஜரா பெண்கள் கல்லூரி தலைவர் எஸ்.கே. சையத் அகமது, Burma Tiger Pipes Industry Company managing director Abu Bakr Siddique, Melapalayam முஸ்லிம் கல்வி கமிட்டி பொருளாளர் டிஎஸ்எம்ஓஏ அப்துல் மஜீத் ஆகியோர் பட்டங்களை வழங்கி பரிசுகளை வழங்கினார்கள். விழா ஏற்பாடுகளை அரபிக் கல்லூரி நிர்வாகம் செய்திருந்தது.
கூட்டம் இருக்கிற காரணத்தினாலே என்னுடைய வார்த்தைகளை நான் நிறைவு செய்கிறேன். அல்லாஹ் தாலா இந்த ஸ்தாபனத்தை சங்கைக்குரியனுடைய அமீர் தாவல் இங்க இருக்காரா? சரி, ரொம்ப சிறப்பான முறையிலே, பொறுப்பான முறையிலே மதரசாவை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எல்லாரும் அவர்களுக்கு உறுதுணையாகவும் ஒத்தாசையாகவும் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, திருவாசிகளுக்கு பெரிய பொம்பளை மாநாடு நடக்கிறது.
குர்ஆனுக்கு எடுக்கப்படுகின்ற ஒரு விழாவாக இந்த விழா என்பது இருந்து கொண்டிருப்பதை பார்க்க முடிகின்றது. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்திற்கு தந்துவிட்டு சென்ற
இரண்டாவது, இஸ்லாத்தை விட்டு வெளியேற வேண்டும். மூன்றாவது, சொந்த ஊரை விட்டு வெளியேற வேண்டும். இந்த மூன்றும் நீங்கள் நிறைவு செய்தாச்சுனா என்னுடைய மகளை உங்களுக்கு நான் திருமணம் முடிச்சு தருகிறேன் என்று சொன்னார். அருமையான பெருமக்களே, அந்த வாலிபன், இஸ்லாமியமான வாலிபன் சரி என்று சொன்னான். அங்கே நிகா செய்யப்பட்டு
அவர் சொன்னார், அந்த பண்டிதர், முல்லாக்களே, அதாவது ஆலிம்களே, நான் செய்யக்கூடிய இந்த வேலை இருக்கின்றதே ஒரு விதமான கண்கட்டு வேலை. இந்த வேலை நடக்கும் இடத்திலே குரான் இருந்தால் என்னுடைய மந்திரம்.
UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.